எங்கே போகிறோம் நாம் ஐன்ஸ்டீன் சொன்னார் இமேஜினேஷன் இஸ் மோர் தன் நாலேஜ் அறிவை விட கற்பனை திறன் மிக உயர்ந்தது என்று சொன்னான் நாம் அந்த கற்பனை திறனிலே பின்னோக்கி நடந்து கொண்டிருப்பது காரணம் என்ன தெரியுமா வெளிப்படையாக சொல்கிறேன் நான் பிரச்சனைகளை பேசுபவள் இல்லை பிரச்சனைகளுக்கான தீர்வோடு பிரச்சனைகளை பேசுபவள் முடிந்தால் நீங்கள் அதை பின்பற்றி பாருங்கள் வேகமான காட்சிகளை பார்த்து பழக்கப்பட்டவர்களால் நிதானமாக புத்தகத்தை வாசிக்க முடியாது ஏன் வாசிக்கிறது இல்லை நாமளே வாசிக்கிறது நம்ம புள்ள வாசிக்குமா ஏன் வாசிப்பதில்லை நிதானமாக ஒரு புத்தகத்தை எடுத்து முழுமையாக வாசித்து முடிக்கக்கூடிய அந்த தவம் அதை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் யாரோ ஒருவர் படிக்கிறார் பேசினா கேட்டுட்டு போயிடலாம் நான் ஒண்ணு சொல்லட்டுமா நானோ பிரிட்டோவோ சண்முக வடிவேல் ஐயாவோ பேசுறதெல்லாம் அவரவர்கள் ருசித்தது தம்பி சொன்னான்ல இன்பத்து பால் அது அவன் சொன்னா அது அவனுடைய அனுபவம் நீங்க படிச்சு பாருங்க சொல்வதல்ல அதை அனுபவிப்பதுதான் வாழ்க்கை நாம் அந்த இலக்கியங்களை அனுபவிக்க வேண்டும் அப்பொழுதுதான் நம் இலக்கு நமக்கு தெரியும் நான் ஒருவனை உங்களுக்கு உதாரணமாக சொல்லுகிறேன் நான் ஒரு சமீபத்தில் சில ஆண்டுகள் இருக்கும் சமீபத்தில் அல்ல ஒரு படம் பார்த்தேன் ஞானராஜசேகரன் எடுத்திருந்தார் அந்த படத்தை படத்தினுடைய பெயர் பாரதி எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல பாரதி படம் எத்தனை பேர் பார்த்தீங்க இன்னைக்கு கிளாஸ்ல கேக்குறேன் வழக்காடும் வழக்குறை காதையா சத்தியமா நடந்தது என் கிளாஸ்ல வழக்குறைக்காக எத்தனை பேர் கண்ணகி தெரியுமா எல்லாருக்கும் நான் என்னுடைய வகுப்புல ஐம்பத்தி ஒன்பது பிள்ளைகள் ஒன்பது பிள்ளைகள் கை தூக்குகிறார்கள் எனக்கு கண்ணகி என்றால் யார் என்று தெரியாது என்று எங்கே போகிறோம் நாம் எது நம்முடைய இலக்கு நான் பாரதி என்ற படம் பார்க்கிறேன் அதில் ஒரு காட்சி என்னுடைய ஆன்மாவை உலுக்கிய ஒரு காட்சி ஒரே சொல்தான் எனக்கு புரிந்தது போல் அவர் யார் நினைத்து எதை நினைத்து ஞானராஜசேகன் எடுத்தார் எனக்கு தெரியாது அந்த சொல்லை பாரதி சொன்னானா என்று கூட எனக்கு தெரியாது படம் இத்தனை பேர் கூடி இருக்கிறீர்கள் நாங்கள் பேசுகிறோம் ஒன்று சொல்லுகிறேன் பெருமக்களே சொல் என்னுடையது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் இல்லையா அந்த பொருள் என்னுடையது இல்லை இப்படி ஓஷோ சொல்கிறார் நீங்கள் உங்களுக்கானதாக என் சொல்லை புரிந்து கொள்கிறீர்கள் அவரவர்களுடைய புரிதலுக்குரியது அவரவர்கள் காட்டில் கேட்கக்கூடிய சொல் நான் பாரதி படம் பார்க்கின்ற பொழுது பாரதி சாயாஜி ஷிண்டே நடிச்சிருப்பேன் எத்தனையோ பேர் நடிச்சிருக்காங்க பாரதியா நம்முடைய ஐயா சிவாஜி கணேசன் நடிச்சிருக்காரு சிவாலியர் ஐயா சுப்பையா நடிச்சிருக்கிறார் எத்தனையோ பேர் நடிச்சிருக்காங்க அந்த மராத்திய நடிகர் சாயாஜி ஷிண்டே நடிச்சிருக்காங்க அவன் இருப்பான் இப்படி ராத்திரி நேரம் ஒரு காட்சி இருக்கும் விளக்கு கையில லாந்தர் எடுத்துக்கிட்டு ஒரு பையன் முன்னால வருவான் ஒரு பிராமண பையன் பின்னால தன்னுடைய போ அந்த முந்தானியை போர்வையால் போர்த்தி கொண்டு செல்லம்மா தேவனி தேவயானி செல்லம்மாவாக நடித்தார் அவங்க வந்துட்டு இருப்பாங்க அந்த காட்சி எப்படி தெரியுமா முடியும் நேரம் வந்த உடனே தோ அத்திம்பேர் இருக்கார் அக்கா நேர வருவா அவர் என்ன விஷயம் யாரு பாரதி என்ன விஷயம் ஏன் இவ்வளவு நேரத்திற்கு இங்க வந்தீர்கள் நாளை நம் மகளுக்கு திருமணம் ஓ மாப்பிள்ளையாண்டன் யாரோ யாரு கேக்குறது அப்பா நல்லா தெரிஞ்சுக்கோங்க செல்லமாவையும் அவங்க பிள்ளைங்களை மட்டும் பார்த்துட்டு இருந்திருந்தாருன்னா பாரதி நமக்கு கிடைத்திருக்க மாட்டான் நமக்கு கிடைத்தானே அவங்க கிட்ட கேக்குறாங்க எப்போ கல்யாணம் நாளைக்கு யார் புள்ளையாண்டான் நம்முடைய உறவுக்கார பையன் தான் ஓ அப்படியா சரி வந்தத நோக்கம் செல்லமாக்கு எப்படி இருக்கும் அத்திம்பேர் வரணும் ஏனாக்கும் யாரு பாரதி நீங்க வந்தாதான் பொண்ணுக்கு மரியாதை அப்பாவா இல்லையோ நீங்க வரணுமா இல்லையோ சரி நீங்கள் பத்திரமாக போங்கள் நாளைக்கு வருகிறேன் அப்படின்ட்டு கண்ணை இப்படி வச்சிப்பாங்க என்ன காட்சியர் நான் பார்த்த காட்சியை எல்லோரும் பார்த்தீர்களான்னு எனக்கு தெரியாது எல்லாரும் தான் பார்த்திருப்பீங்க விஸ்வரூபம் என்பது காட்டப்படுவதல்ல நாம் காண்பதுதானே ராமநாராயண் படம் மாதிரி பெருசாவா நிப்பார் பெருமாள் நாம பார்க்கணும் அந்த விஸ்வரூபத்தை கண்ணை அப்படி வச்சுக்கிட்டு இந்த சப்ளாங்கல் போட்டபடி அப்படி எந்திரிச்சு நிப்பான் சாயாஜி என்ன டைலாக் இதான் இதான் டயலாக் அவன் சொல்லுவான் நான் கவி மகாகவி சிம்மாசனத்தில் இருப்பவன் உங்கள் சாமானியர்களுக்காக இறங்கி வருவதில் எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை வருகிறேன் போங்கள் அட பாவி எப்போ நமக்கு இது புரியும் கவிஞர்கள் சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சாமானியர்களுக்காக இறங்கி வந்த அந்த புத்தகங்களை நமக்கு அதை வாய்ப்பாவது அவர்களுடைய அனுபவத்தை நாம் பெற வேண்டுமே தன்னுடைய மனைவியின் மீது காமம் கொண்டு மலையையும் ஆறையும் மழையையும் கடந்து தொங்கிக் கொண்டிருந்த பாம்பை வேறாக நினைத்து விழுதாக நினைத்து ஏறி சென்று காமத்திற்காக தன் மனைவியை பார்க்கப் போனார் ஒருவர் மனைவி கேட்டாள் நான் தான் சொல்லிவிட்டு வந்தேனே அடுத்த வாரம் வந்து விடுகிறேன் என்று எதற்காக அவ்வளவு அவசரமாக வந்தீர்கள் இந்த உடலின் மீதா உங்களுக்கு அவ்வளவு ஆசை என்னுடைய உடலின் மீது உங்கள் காமத்தின் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய ஆசையை நீங்கள் பரந்தாமனாக நினைக்கக்கூடிய அந்த ராமனிடத்தில் வைத்திருக்க வேண்டாமா கேட்ட ஒற்றை கேள்வியில் எழுப்பப்பட்டதுதான் துளசிதாசர் எழுதிய ராமாயணம் சொல் நாம் எங்கே கொண்டிருக்கிறோம் தம்பி முதுமையான போய்கொண்டிருக்கிறோம் ரத்தம் கூட வரல அந்த ஆளுக்கு சுட்டு கொண்டாங்க மகாத்மா காந்தி எப்படி வாழ்க்கையை தொடங்கி எங்கே முடித்தார் அவர் எங்கே போனார் இவ்வளவு பேசுகிறோமே பண்டித ஜவஹர்லால் நேரு பற்றி இன்றைக்கு ஆட்சி செய்யக்கூடியவர்கள் எல்லாம் கேலி செய்கிறார்களே அனுமதிக்கலாமா பதினாறு ஆண்டுகள் சிறையில் இருந்த இன்றைக்கு இருந்தால் இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரரான ஜவஹர்லால் நேரு பதினாறு வருஷங்கள் நாட்டுக்காக சிறையில் இருந்தார் எங்கே போகிறோம்னா சூர்யா நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஒருத்தர் தான் ஆங்கிலேயர்களுடைய ஆயுத கிடங்களை தீ வச்சான் இருபத்தஞ்சு வயசு அவனை கணுக்கணுவா உடைச்சி எத்தனை இருக்கோ அத்தனை எத்தாயின் உடைச்சி தூக்கப்பட்டான் அவன் பேர் சூர்யா சென் சூரிய பத்தி நமக்கு தெரியாது வரலாறு என்பது என்ன எப்படி நாம் இதை புரிந்து கொள்வது நாம எல்லாருமே இங்க வந்து பெற்றோர்களாக ஆசிரியர்களாக பொறுப்பு மிக்கவர்களாக இருக்கிறோம் நம்ம குழந்தை பெரிய நான் வரணும்னு நினைக்கிறோம் இல்லையா எல்லாருக்கும் ஆசை என் கிளாஸ்ல எல்லா அம்மா அப்பாவுக்கும் ஆசை தான் வரணும் அப்ப யார் செகண்டா வரணும் என் கிளாஸ்ல ஃபர்ஸ்டா வந்த சத்தியபாமா எங்க இருக்கானே தெரியல ரேங்க் தான் நான் எங்க இருக்கிறேன்னு சத்தியபாமாவுக்கு தெரியும் நாம் நம்முடைய எண்ணங்களை கொஞ்சம் மாற்றிக்கொள்வோமா அப்பொழுதுதான் நம்முடைய டெஸ்டினேஷன் நமக்கு தெரியும் எல்லா இடங்களிலும் சமீப காலமாக நான் சொல்றேன் சில பேர் அதை தொலைக்காட்சியில் சமூக வலைதளங்களில் கேட்டிருப்பீர்கள் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக சொல்றேன் ஆம்பளைங்களுக்கு இருக்கிற மாதிரி நம்ம கிட்ட வசதி இல்லைங்க உங்களுக்கு எல்லாம் சட்டையிலேயே பர்ஸ் பேண்ட்ல நாலு பர்ஸ் அதுக்குள்ள பர்ஸ் வச்சுப்பீங்க நீங்க உங்களுக்கு சேலை தான் பர்ஸ் எல்லாம் வைக்க முடியாது சுருக்கு போய் வச்சிருந்தாங்க ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வைக்க முடியல ட்ரெஸ்லயே தைச்சிக்கலாம் ஒரு நாள் கட்டினா இங்க இருக்குது ஒரு நாள் கட்டணா எங்கேயோ இருக்கு கையில தான் வச்சுக்கிட்டு இருப்போம் பாருங்க இவங்க ரெண்டு பேரும் சூப்பரா வந்திருக்காங்க ஏதாவது சும இருக்கா பாருங்க நான் கையில பச்சை பிள்ளைய தூக்கிற மாதிரி அந்த பேக்கை தூக்கிக்கிட்டே சுத்தணும் பர்ஸ் வச்சிருந்தேன் அந்த பர்சை காணும் ஓடி வந்து ஐயா சொல்ற அவன் காட்சி நடத்துற ஐ காணும் சரி தான் வரேன் என்னன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன கேப்பீங்கப்பா ஹை தப்புன்னு கேட்டுருவீங்களாமா கவலை கொண்டவர்கள் எப்படி கேட்பாங்கன்னா எங்கடா தொலைச்ச பஸ்ல பஸ் போயிடுச்சா போயிடுச்சு தான் இந்த கேள்வி வரும் இவ்வளவு அழூரிய எவ்வளவு பணம் வச்சிருந்த முப்பது ரூபா என்ன சொல்றீங்க போனா பரிசு மூணு லட்சம் ரூபா எல்லாருக்கும் என்ன தெரியுமா பொது புத்தி உள்ள என்ன இருக்குது அம்மா அப்பாவா அவங்களால நமக்கு என்ன கிடைக்கும் பையனா பொண்ணா அவங்களால என்ன கிடைக்கும் மாமியார் மாமனாரா அவங்களால என்ன கிடைக்கும் புது பொண்ணு மனைவியா வராளா அவங்க கிட்ட இருந்து என்ன கிடைக்கும் புருஷன் கிடைக்கிறானா அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிறது எல்லாம் முப்பது ரூபா தான் அவங்களே மூணு லட்சம் ரூபா இந்த பெருமதி நமக்கு எப்பொழுது புரியும் அப்படி புரிஞ்சிருச்சுன்னா டெஸ்டினேஷன் தெரியும் எதற்காக எதை இழக்கலாம் எதற்காக எதை இழக்கவே கூடாது என்பதனை நமக்கு தெரிந்து போகும் இந்த தம்பி வந்து ஒரு நாய் பத்தி தம்பி நாய்க்கு நாங்க பேர் வைப்போம் பேர் வைக்கல அப்படின்னு நீங்க சொன்னீங்க நாய்க்கு பேர் வைப்போம் ஆனா அது அந்த முதலாளிக்கு மட்டும் தான் தெரியும் அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சா கூப்பிட்டா அது திரும்பி பார்க்கன்றதுனால நாங்க சொல்றது இல்லை எங்க மரபுல பின்னால் இருந்து வந்தவங்களை பார்த்து இப்போ எல்லாரும் கேட்குற மாதிரி நாயை வந்து நாங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா கடிக்காத நாய் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க கடிக்கிற நாய் எல்லாத்தையும் ரோட்டில் விட்டுருக்கிறாங்க எங்கே போனாலும் செய்தித்தாளை பிரிஞ்சால் நாய் கடிச்சு நாய் கடிச்சு நாய் கடிச்சு நாய் கடிச்சு தான் பஞ்சாபில் இப்போ மூணு மாசத்துக்கு முன்னால இதில் பதிவு செய்கிறேன் நான் போட்டோம் இந்த பேச்சு எங்க போகுதோ போட்டோம் ஹைகோர்ட் இருக்குல்ல பஞ்சாப் ஹைகோர்ட்டு அது ஒரு தீர்ப்பு சொல்லி இருக்குதுங்க பஞ்சாபில் யாருக்காவது நாய் கிடைச்சா அத நாயா இருந்தால் அரசாங்கம் கொடுக்கணும் வீட்டு நாயா இருந்தால் ஓனர் கொடுக்கணும் என்னன்னா எவ்வளோ இன்ச்சு சத காயப்பட்டிருக்குதோ ஒரு ஒரு இன்ச்சில் ஒரு மில்லி மீட்டருக்கு பத்தாயிரம் கொடுக்கணும்னு எழுதியிருக்கு சென்னையில மட்டும் ரெண்டு லட்சம் நாய் சுத்துது நம்ம யாருக்குமே எங்க போறோம்னே தெரியலீங்க யாருக்குமே தெரியாது நம்ம எங்க போறோம்னு ஆனா ஓட்டம் மட்டும் நிக்கவே இல்ல தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்கோம் எங்க போறோம்னு கேட் உங்க எல்லாருகிட்டயும் கேக்குறேன் யாருங்க பெரிய ஆள் என் பையன் பெரியாள் அவனும் என் பொண்ணு பெரியாள் அப்படின்னா என்னப்பா ஐ ஏஎஸ் ஆபீசராக்கிரலாமா சார் கிட்ட கேக்குறேன்னா ஐஎஸ் ஆபீசர் எல்லாம் பெரிய ஆளா சார் எல்லாரும் பெரிய ஆட்களா சார் போலீஸ்காரங்களாக்கிடலாமா பேராசிரியராக்கிரலாமா இல்ல இந்த மாதிரி ஆசிரியர் ஆக்கிரலாமா யார் எங்க பெரிய ஆளு எங்கெங்க போறாங்க ஒருத்தன் சொன்னா எந்த ஒரு மனிதனால் நாலு பேருக்கு நன்மை நடக்குதோ அவன் பெரிய ஆள் அவன் எந்த துறை சார்ந்தவனாகவும் இருக்கட்டும் நான்கு பேருக்கு நன்மை நடக்கிறதா நீ பெரிய ஆள்

இல்ல ரெண்டு ஒரு காட்சி மட்டும் இருக்கும் சிந்தனைக்காக சொல்லுகிறேன் ஆலிஸ் ஓடும்பொழுது ராணியை ஓடுவான் ஓடிக்கிட்டே பின்னங் கால் பிடரியில் பட வேகமாக கூடிய அந்த ஆலிஸ் கேப்பா குயின் வேர் வி ஆர் கோயின் எங்கே போகிறோம் ராணி சொன்ன பதில் தான் சூப்பர் யூ ஆர் நாட் கோயிங் எனி நாம் எங்கேயும் போகவில்லை எங்கேயும் போலனா ஏன் ஓடுறோம் இதுதான் தோழமைகளை பதில் நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலம் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது ஏற்கனவே நிற்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும் என்றால் தலை தெரிக்க ஓடியாக வேண்டும் அதனால் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் ராணி ஏற்கனவே இருக்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும் என்றாலே நாம் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் யோசித்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சில தெளிவு கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும் நம்ம குழந்தைகள் அலர்ட்டா இருக்குதா அலர்டான படிப்பை நம்ம கொடுக்குறோமா ஒரு காலகட்டத்தில் படித்தவர்கள இருந்த விழிப்புணர்வு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்கிட்ட இருக்கா நான் பிஆர்ஓவா அப்படின்னு இருக்கேன் ஸ்டாண்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு அட்மிஷன் கேட்குது காலேஜில் ஸ்கூல்ல எங்க போங்க என்ன நான் பக்கத்தில் எங்க ஸ்கூலு இந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூலா மேடம் கேட்குறாரு உங்க அப்பா எங்கள் ஸ்கூல் நான் எப்படி சொல்கிறது நீங்கள் போய் பாருங்கள் உங்கள் குழந்தைக்கு ஏற்றவாத இருந்தால் சேர்த்துக்கோங்க ஒரு கேள்வி கேட்டாருங்க ஆடிப்போனா என் குழந்தை நான் அங்கே சேர்க்குறேன் அங்கே நீட் தேர்வுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்களா நான் இப்படி சொன்னேன் சரியாக நான் பாருங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது உங்கள் குழந்தைக்கு நீட் தேர்வுக்கு ப்ராக்டிஸ் பண்ணால் அந்த குழந்தை லூஸ் ஆகிரும் பரவாயில்லையா அவனு சொல்லட்டுமா குழந்தைகள் வளர்வதற்காக குழந்தைகளாக இல்லை குழந்தைகள் குழந்தைகளாக இருப்பதற்காக குழந்தைகளாக இருக்கிறார்கள் குழந்தைகிட்ட பறிச்சுட்டோமே ஒன்றரை வயசு குழந்தை அடிக்குதுங்க அம்மா அந்த சிரிக்குதுங்க எங்க அம்மாவா இருந்தா உதட்டில் பழிச்சுன்னு ஒரு அடி விழும் தொடையில ஒரு கிள்ளு விழும் இப்படி பார்த்தாலே நடுங்கி உள்ள போயிருவோம் நாங்கெல்லாம் இன்னைக்கு பார்த்தா என்ன அப்படிங்குது எங்க அம்மா அழுதா இன்னைக்குங்க நான் சத்தியமா சொல்றேன் எங்க அம்மா அழுதாங்கன்னா எனக்கு இங்க நடுக்க வந்து என் கண்ணன்னு கண்ணீர் வந்துருதுங்க எங்க அம்மாக்கு எண்பது வயசுங்க அன்னைக்கு ஏதோ நினைச்சுக்கிட்டு நாலு என் பையன் கேட்கறான் வாட் நல்லா தானே இருந்தேன் காலையில் நான் அப்படி பார்த்தேன் சொல்லாத எனக்குண்ணா நான் எங்க கவலைப்படுறேன் தெரியுமா என்கிட்ட நீ இப்படி பேசுறியே உன் பிள்ளை உன்கிட்ட எப்படி பேசும் அவங்கள நம்ம எப்படி வளர்த்து விட போறோம் எங்கே போகிறோம் பாண்டிங் இருக்கா இன்னைக்கு அப்பா நான் ஒரு பாண்டேஜ் பாண்டிங் இருந்ததே அம்மா நான் ஒரு பாண்டிங் இருந்ததே இன்னைக்கு இருக்கான்னு நான் கேட்குறேன் இப்படி சொல்றேங்க பன்னிரெண்டு ரொம்ப ஓப்பனாகவே சொல்றேங்க பன்னெண்டு வயசுல நான் இருக்கும்போது எங்க அப்பாக்கு வேலை பிடிச்சிங்க எங்க அம்மா எங்க அப்பா பிறந்தது அஞ்சு பிள்ளைங்க நாங்க எனக்கு பன்னெண்டு வயசு எனக்கு கீழே ரெண்டு எனக்கு மேல ரெண்டு வயசை பார்த்துக்கோங்க மூணு மூணு வயசு தான் எல்லாம் பச்சை பிள்ளைங்க பசிக்கோங்க எல்லாருக்கும் இல்லை ஒரு நாள் அஞ்சு ரூபா தான் கொடுப்பார் அப்பா வாரத்துக்கு ஐம்பது ரூபாய் கொடுப்பாரு அவ்வளவுதான் ஆனா எங்க அம்மா ஒருபோதும் என்னுடைய தந்தையாரை பொருளாதார சூழல் காட்டி எங்களுக்கு முன்னால் சண்டையிட்டதே கிடையாது இது என் இறை மீது ஆணையா நான் சொல்றேன் மரியாதை குறைவா பேசினதே இல்லை ஏன் தெரியுமா எங்க அம்மாக்கு தெரிஞ்சு போச்சு எங்க அப்பா சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை விட முக்கியமானதா அஞ்சு பிள்ளைங்களுக்கும் தகப்பன் என்கிற ஸ்தானத்தில் அவன் இருப்பது அந்த வேல்யூஸை இன்னைக்கு நாம நம் குடும்ப குழந்தைகள் கிட்ட கொடுக்குறோமா அம்மா ஒரே சண்டையா இருக்குமா கல்யாணம் அம்மா பத்து நாள் தானடி ஆச்சு அப்படிதான் இருக்கும் அம்மா வெளிநாட்டில் இருக்கிறேன் இல்லாம யாரும் இல்லைம்மா கூட பயமா இருக்குமா எல்லாம் சரியா போயிடும்ப்பா சரி இந்த டெட் பாடி என்ன பண்றதுன்னு சொல்லுன்னு சொல்ல சண்டையாவா இருக்கு இன்னைக்கு வாழ்க்கையில் எல்லோரும் பிரிந்து கிடக்கிறார்கள் எல்லோரும் பொருள் தன்னைத்தானே மதித்துக் கொள்ளுதல் பொழுது கொஞ்சம் நினைச்சு பாருங்க ஒரு மிகப்பெரிய நம் உறவுகளை நம் இயற்கையை நம் விழுமியங்களை நம் இலக்கியங்களை நாம் பேணி கொள்ள வேண்டும் என்றால் இத்தகைய புத்தக கண்காட்சியில் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்கி கொண்டு போய் தன்னுடைய வீட்டில் உணவு நேரத்தில் ஓய்வு நேரத்தில் குடும்பத்தோடு சேர்ந்து இந்த சனியனை கொஞ்சம் மூட் வச்சுட்டு புத்தகங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்கள் என் உறவுகள் இந்த ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டு போறேன் நாம் பல நேரங்களில் நம்ம உண்ணாவிரதம் இருக்கும் தானே நேத்து கூட ஆடி வெள்ளி பிரதோஷம் கரெக்டா சொன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னால ஈஸ்டர் வந்தது நாற்பது நாள் இணைந்த நாட்கள் இருந்தீங்களா அதுக்கு முன்னால வந்தது ரம்ஜான் முப்பது நாள் நோம்பு இருந்தோமா எல்லாருக்கும் கேட்கிறேன் எல்லாத்துக்கும் நோம்பு இருக்கும்ல நான் ஒரு நோம்ப கத்து கொடுத்துட்டு போறேன் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் டிஜிட்டல் இருக்கும் போது பாருங்க வித்தை வித்தை நடக்கும் நாங்க இந்த நேற்று ஒரே என்ன எல்லாரும் கரிச்சு கொட்டினாங்க நேற்று இரவு எனக்கு அமெரிக்கால இருந்து ஒரு கால் கரெக்டா கட் ஆயிடுச்சு பத்து மணிக்கு ஸ்கிரீன் ஆஃப் போட்டு வச்சிருக்கேன் ஏழு மணிக்கு தான் ஓப்பன் ஆகும் பத்து மணிக்கு மேல பேச முடியாது என்னுடைய டைம் முதல்ல பதிமூணு மணி நேரம் இருந்தது அப்புறம் எட்டு மணி நேரம் ஆச்சு இப்ப என்னுடைய டைம் மணி மேல் நான் இந்த தொலைபேசியை பயன்படுத்துவதில்லை மற்ற விஷயங்களுக்காக என்னுடைய கவனத்தை செலுத்த தொடங்கி இருக்கிறேன் என் உடல் நலம் என் புத்தி நலம் என் குடும்ப நலத்திற்கு என்னிடத்தில் இப்பொழுது நேரம் கிடைத்து கொண்டிருக்கிறது அனுபவத்தில் சொல்கிறேன் நான் நமக்கு பல நேரங்களில் எங்கே எந்த வாழ்க்கை எப்படி அமைத்துக் கொள்வதுன்னு தெரியல நான் கேட்டேன் தம்பி வாழ்க்கை இலக்கு என்ன ரொம்ப குறைவான பதில் பேர் தான் அந்த பதில் சொல்லியிருக்காங்க ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஸ்பீக்கரா வரணுங்கிறது என்னுடைய இலக்கு மேடம்னு சொன்னான் தம்பி அப்ப அவனுக்கு ரொம்ப சின்ன வயசு வருகிறான் காலம் தள்ளி போகிறதெல்லாம் வேற ரேஸ்ல இருக்கிறானா இல்லையா நடுவரா உக்காந்து இருந்த என் பக்கத்துல உட்காந்து சேர் போட்டு உட்காந்தானா இல்லையா எங்கே போகிறோம் என்பதை ஒருவன் ஒருத்தி மிக தெளிவாக தெரிந்து யாரும் யாருக்கும் போட்டி இல்லைங்க யாரும் யாருக்கும் போட்டி இல்லை பேச்சுத்துறை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இதோ இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான மீட்டிங் நடந்துட்டு இருக்கு அங்கே எல்லாம் பேச்சாளர்கள் சிறப்பாக பேசினால்தான் மக்கள் பேச்சுத்துறையின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பார்கள் அதனால நாம் மட்டும் நல்லா பேசணும்ன்றது இல்லை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் நல்லா பேசணும் இந்த மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான் போட்டி என்பது ஒருத்தன் ஒரு வேலை ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தாங்க எல்லார்கிட்டையும் பலூன் கொடுத்துட்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் எவன் பலூனை வச்சிருக்கானோ அவன் தான் ஜெயிக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டேன் அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு டைம் ஒருத்தன் வச்சுக்கிட்டே இருந்தான் பாருங்களேன் அஞ்சு நிமிஷத்துல அதுவே உடஞ்சிருச்சு இன்னொருத்த என்ன அந்த உடஞ்சிருச்சு இல்ல அவன் என்ன பண்ண பின்ன எடுத்து அடுத்த வந்து குத்திட்டான் எல்லாரும் ஒண்ணு கொண்டு இப்படி பண்ணிட்டாங்களா ஒருத்த மட்டும் கையில வச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தன் அவன் அந்த அந்த மோட்டிவேட்டர் சொன்னார் நான் யாரிடத்தில் கையில் கடைசி வரைக்கும் பலூன் இருக்கிறதோ அவர்கள் தான் ஜெயிப்பார்கள் என்று தானே சொன்னேன் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து முடிவு எடுத்திருந்தால் எல்லோரும் ஜெயித்திருக்கலாம் தானே இயற்கையால் விபத்து நேரிடுகின்றவர்கள் தவிர அடுத்தவர்களால் தோற்கடிக்கப்படுகின்றவர்கள் குறைகின்ற காலம் எப்பொழுது நமக்கு வரும் பொறாமைங்கிறது என்ன தெரியுமாங்க அடுத்தவன் நல்லா இருக்கிறான்னு பார்த்து வைத்தறிச்சல் படுறோமே அது பொறாமை இல்லை அது எல்லாருக்கும் இருக்கும் வாழணுங்கிற ஆசை ஆனால் யார் ஒருவன் அடுத்தவன் தோற்று போனால் சந்தோஷப்படுகிறார்களோ அவன்தான் பொறாமைக்காரன் அந்த பொறாமை இல்லாமல் நாம் இருப்போமா நான் தீர்வு சொல்லுகிறேன் இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன் நிறைய பாய்ஸ் இருக்கிறீங்க அந்த பாய்ஸ்க்கு சொல்றேன் கோபப்படுவது அல்ல தம்பி வீரம் எவ்வளவு கோபம் வருது உங்களுக்கு டே அப்பா சொல்லட்டுமா உன் அம்மா நான் சொல்கிறேன் கோபப்படுவது அல்ல வீரம் எவன் ஒருவன் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறானோ அவன்தான் வீரன் என்பதுதான் தமிழ் மரபு கோபத்தை வெளிப்படுத்துபவன் இல்லை நான் இப்படி இந்த கருத்தை சொல்லி எட்டு பதினெட்டு இரண்டு நிமிடங்களில் ஒரு கருத்தை சொல்லிட்டு போறேன் காதுகளில் இலை விரித்து நல்ல சொல் கேட்பதற்காக காத்திருக்கிறீர்கள் இலக்கை நிர்ணயிக்கின்ற பொழுது நான் என்ன என்னை பார்த்து நிறைய பேர் சொல்லுவாங்க கேட்பாங்க மேடம் நீங்கள் பேசுறதெல்லாம் எனக்கு தெரியுது மேடம் ஆனால் உங்களை மாதிரி பேசுனா என்ன மேடம் பண்ணுறதுன்னு என்ன பதில் சொல்ல முடியும் அவர்களுக்கு நான் சொல்லட்டுமா பயிற்சி தான் பயிற்சி எப்படி எடுக்க வேண்டும் பயிற்சி என்பது பணம் தொடர்பானது அல்ல ஒரு ஒரு பாக்ஸிங்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரோக் ஆயிரம் ஸ்ட்ரோக் அடிச்சு பழகாத ஒரே ஸ்ட்ரோக் ஆயிரம் முறை அடிச்சு பழகுன்றான் பேசி பேசி பழகுங்க எழுதி எழுதி பழகுங்க சமைச்சு சமைச்சு பழகுங்க ட்ரெஸ் அணிவதை செய்து செய்து பழகுங்கள் படித்து படித்து பழகுங்கள் உயர்வதற்கு என்ன வேண்டும் என்பதனை நினைத்து நினைத்து பழகுங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணலாங்க வெரி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு தமிழர்கள் போல ஸ்மார்ட் ஒர்க் பண்ணவங்க வேறு கிடையாது ஆனால் நாம் அயல்நாட்டு மோகத்தோடு சுற்றிக் கொண்டிருக்கிறோம் இருக்கிறோம் அயல்நாட்டில் ஒரு நீதி கதை சொல்லப்படுகிறது உழைப்பு இந்த உழைப்புங்கிறதுக்கு பின்னால இருக்கக்கூடிய சுரண்டல் இருக்கல உங்க எல்லாருக்கும் சொல்றேன் உழைப்பை சுரண்டுபவனை விட மிக மிக கொடூரமானவன் நம் நேரத்தை சுரண்டுபவன் நேரத்தை சுரண்டுவதற்கு நீங்கள் அனுமதிக்காதீர்கள் ஒரு டைம் உட்கார்ந்து உட்கார்ந்து கேட்குறீங்களா இட் இஸ் அன் இன்வெஸ்ட்மென்ட் இது இன்வெஸ்ட்மென்ட் தான் எதை செய்தாலும் இன்வெஸ்ட் பண்ணுங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரணும்னா அயல் நாட்டுக்காரன் ஒரு கதை சொன்னான் வெட்டுக்கிளிக்கும் எறும்புக்கும் ஒரு நட்பு இருந்தது வெட்டுக்கிளி உட்கார்ந்துட்டு இருந்தது மழை பெஞ்சது வெட்டுக்கிளியால பறக்க முடியல பசியில வாடி இருந்த போது எறும்பு கிட்ட போய் கேட்டுச்சு பசிக்குது ஒரே ஒரு நெல்மணி கூட இச்ச எறும்பு பார்த்துச்சு அறிவில்லை உனக்கு உழைச்சியா நீ தின்னுட்டே இருந்த உழைச்சதெல்லாம் தின்னுட்டே இருந்த உழைப்புன்னு என்ன தெரியுமா சேமிப்பும் உழைப்பின் ஒரு மிகப்பெரிய பகுதி சேர்த்து வச்சியா நீ எப்ப பார்த்தாலும் அந்த கிட்டாரை வச்சு வாசிச்சிட்டு இருக்கிற கிட்டாரை கொடு கிட்டாரை வாங்கி வச்சுக்கிச்சு டெய்லி வெட்டுக்கிளி எறும்புகளோடு போய் சேர்ந்து பத்து தானியம் சம்பாதித்தது என்று எல்கேஜியிலே ஆங்கிலேயர்கள் கதை வைத்து விட்டு போனார்கள் நான் கதையை அங்கிருந்து தொடங்குறேன் நான் தான் அந்த வெட்டுக்கிளி நான் எங்கே போகிறேன் என்று எனக்கு தெரியும் அதனால் சொல்லுகிறேன் நான் தான் அந்த வெட்டுக்கிளி பசி எறும்பு கிட்ட கேட்டந்தான் எறும்பு என்னுடைய மைக்க சாரி என்னுடைய கிட்டார புடிங்கிருச்சு நான் அது கூட போய் டெய்லி கூலி வேலை செஞ்சு பத்து ரூபா சம்பாதி பத்து தானியம் சம்பாதிக்கிறேன் பத்தாவது நாள் எனக்கு அந்த வேலை போர் அடிச்சிருச்சு நான் யோசிக்கிறேன் நான் இது கூட போய் இந்த வேலை செய்யணும்னா நான் ஏன் வெட்டுக்கிளியா போறேன் எனக்கு ஏன் கிட்டார் வாசிக்க தெரியும் எறும்புக்கு தெரியாதது எனக்கு தெரியுது இல்லை செத்தாலும் சாவினை தவிர இதை நான் சொல்லலைங்க எல்லா வெற்றியாளர்களும் சொல்கிறார்கள் வெற்றி பெறுவதோ தோற்பதோ முக்கியம் அல்ல இஷ்டத்தின்படி வாழ்ந்துவிட்டு எதையெல்லாம் உங்களுக்கு இஷ்டமா இருக்குதோ இதை சொன்னவர் பாலு பாலுமகேந்திரார் எனக்கு படம் எடுக்கிறது பிடிக்கும் வெற்றி தோல்வியினால் படம் எடுக்க பிடிக்கும் அவ்வளவுதான் சம்பாதிக்கிறனோ புகழோ பயணமோ மக்களுக்கு நல்லதை சொல்ல வேண்டும் பயணம் போய்கொண்டே இருக்கிறது அந்த கொடு கிட்டார் அவன மரியாதையாருவர பசிக்காக்கெல்லாம் இந்த வேலையை செஞ்சுட்டு இனிமேல் வந்த சாவடிச்சிருவேச்சு அந்த எறும்பு வந்தாதானே நீ நான் எதுக்கு சாவடிக்கணும் நீயே பசியில செத்து போற போற பாரு ஏய் மரியாதையா என்னுடைய கிட்டாருக்கு வாங்கிட்டு போய் மரத்துல உட்காந்துச்சு மழை நின்று இருந்துச்சு கிட்டார் வாசிக்க ஆரம்பிச்சது என்ன சொல்லுங்க வாசிச்சுக்கிட்டே இருக்கு பசிக்குது போய் இலையை சாப்பிடுது வருது வாசிக்குது போகுது இலையை சாப்பிடுது வருது வாசிக்கிட்டே இருக்கு சாயந்தரம் ஆச்சு ரெண்டு மூணு மணி கீழே பார்த்தா நிறைய எறும்பு போய்கிட்டே இருக்கு நேற்று ஃபுல்லாக இதுங்களோட தானே உழைச்சி கிடந்தேன் கீழே பார்க்கும்போது வேகமாக போயிட்டு இருந்தது ஸ்லோவாகுது எதுக்குடா ஸ்லோவாகுதுன்னு இது வாசிக்குது வேகமாக போகுது இது நிறுத்தின உடனே ஸ்லோவாக போகுது இது வாசிச்சா வேகமா போகுது நிறுத்தினா ஸ்லோவா போகுது நேரா கீழே இறங்கி ஒரு எறும்ப கூப்பிட்டுச்சு ஏன் வேகமா போற ஸ்லோவா வர இல்லை ஒரு மியூசிக் கேட்குது அது ரொம்ப நல்லா இருக்குது உழைக்கிற உழைப்பின்கான கவலை இல்லாமல் நான் போறேன் நிறுத்திட்டா பெயினா இருக்கு உனக்காக ஒரு நாள் நீ எவ்வளவு சம்பாதிப்பேன் பத்து சம்பாதிப்பேன் நான் வாசிச்சா நீ வாசிச்சா பதினஞ்சு சம்பாதிப்பேன் அதுல ஒன்னே ஒன்னு எனக்கு கொடுக்குறியா உனக்காக நான் வாசிக்கிறேன் அப்படி பத்தாயிரம் எறும்போட பேச்சுவார்த்தை முடிச்சிருச்சு லைன் கட்டி போன எறும்பு பத்து தானியம் சம்பாதிக்க தான் வேலையை செய்து கொண்ட வெட்டுக்கிளி பத்தாயிரம் சம்பாதித்தது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் குழந்தைகளை விளையாடாத திட்டாதீங்க டேய் சம்பாதிக்கிற மாதிரி சம்பாதிக்கிற மாதிரி அந்த ரெண்டு தான் விளையாடுறா சொல்லிக்கொடுங்க சம்பாதிச்சிட்டு மட்டும் சொல்லிக் கொடுங்க திரையில் தோன்றி மட்டும் நாட்டிற்கு தலைவனாகிவிட முடியாது என்பதனை மட்டும் சொல்லிக் கொடுங்க தமிழர்களதை நன்றாக அறிந்தே வைத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்துதான் பேசுகிறேன் குழந்தைகள் செம்புட் பறவையை போல் சிறகை விரிந்து எழுந்து பறக்கட்டும் நாமும் துறைமுகத்தில் கட்டப்பட்ட கப்பல் போல ஆழ்கடலை பல சூறாவளிகளை கடந்து நம்முடைய பயணங்களை மேற்கொள்ளுவோம் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் டெஸ்டினேஷன் இல்லை இலக்கு அல்ல நோக்கம் பயணம் தான் நோக்கம் பயணத்தை பொருள் புரிந்து தயாரித்து கொண்டு செய்தால் நாம் எங்கே போகிறோம் என்பது நமக்கு புரிந்து போகும் வாழ்க தமிழ் வளர்க தமிழ்நாடு உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்